அனைவருக்கும் வணக்கம். அ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு கூட்டுறவுத்துறை, அதாவது ரேஷன் பிரிவு கட்டுனர் மற்றும் விற்பனையாளருக்கான வேலைவாய்ப்பு செய்தி வந்து கடந்த ஆண்டு வெளியிட்டிருந்தாங்க. அ அந்த நோட்டிஃபிகேஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு இதற்கான நேர்காணல் மற்றும் இதற்கான ரிசல்ட்டும் வந்து வெளியிடப்படும். அது மட்டும் இல்லாம இந்த வேலைவாய்ப்பு வந்து அந்த மாவட்ட அந்த ஆண்டே வந்து நிறைவு செய்யப்படும் அனைவருக்கும் கொடுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா, ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து தள்ளி போச்சு. அ ஆனா இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நேர்காணலுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் வந்து எந்த ஒரு இடத்துலையும் அப்டேட்டோ இல்லைன்னா ரிசல்ட்டோ எதுலையுமே வெளியிடப்படலை. இதற்காக அ பலர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னைக்கு ரிசல்ட் வரும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இருக்கோம். ஆனா இன்னைய வரைக்கும் வந்து ம், அமைச்சர்கிட்ட இருந்தோ இல்லை கூட்டுறவுத்துறை கிட்ட இருந்தோ ஒரு கரெக்டான வந்து பதில் வந்து இன்னைய வரைக்கும் வெளியிடப்படலை. ஓகேங்களா? அஹ் இது வந்து என்னைக்கு ரிசல்ட் வரும்ன்றதே நமக்கு இன்னைய வரைக்கும் தெரியல. அஹ் இதற்கான அப்டேட்டா, அதாவது இப்போ வந்து கூட்டுறவுத்துறையில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உம் இப்போ வந்து என்ன வேலை போயிட்டு இருக்குன்ட்டு ஒரு அப்டேட் வந்து இருக்கு. இது எதன் மூலமா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ் முதலமைச்சருடைய உதவி மைய இணையதளத்துல வந்து அஹ் நம்ம சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அஹ் இதற்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அஹ் கூட்டுறவு சங்க பதிவாளர் அஹ் சென்னையிலேருந்து அவர் வந்து இதற்கு ஒரு ரிப்ளை லெட்டரும் வந்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அஹ் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. ஏன்னா இத்தனை நாளாக வந்து யாருமே இதுக்கு அப்டேட்டுன்னு இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் இருந்தாங்க. பட் வந்து அவர் பண்ணதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் லெட்டர் வந்து இமெயில் மூலமாக ரிப்ளை லெட்டர் வந்திருக்கு. இதில் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க போன்ற அனைத்து தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தகவல் முழுமையாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதில் பாருங்க, அஹ் பிரபாகரன்றவர் தான் வந்து இந்த ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அஹ் இந்த ரெஜிஸ்டருக்கு வந்து ரிப்ளை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அஹ் இதிலே போட்டிருக்காங்க பாருங்க. அஹ் நந்தகுமார், ஓகேங்களா, நந்தகுமார் கூட்டுறவு சங்க பதிவாளர் அவர்கள் தான் வந்து இதற்கான ரிப்ளை லெட்டர், அதாவது அஹ் நமக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. நம்மளோட ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணவருக்கு ரிப்ளையும் பண்ணியிருக்காரு. அஹ் சென்னையிலேருந்து பண்ணியிருக்காரு. இதுலேயே வந்து தெளிவாக என்னைக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. அஹ் நாலாம் தேதி வந்து அவரு இதுக்கு ரிப்ளை லெட்டர் வந்து கொடுத்துருக்காரு. அஹ் இதுலேயே போட்டிருக்காங்க, மாண்புமிகு முதலமைச்சரின் உதவி மைய இணையதளத்தில் வந்து பெற்றுக்கொண்ட மனுவின் நம்பர் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஆன்லைன் ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் தான் அவர் பண்ணியிருக்காரு. பரவாயில்ல, அதுக்கு வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸாக ரிப்ளை பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இதில் வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை வாங்க பார்க்கலாம்.
இதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இதில் வந்து பாருங்க. முதலமைச்சர் உதவி எண் அந்த மனு எண் போட்டிருக்காங்க. மனுதாரருடைய பெயர் வந்து பிரபாகரன்ட்டு போட்டிருக்காங்க. கோரிக்கை வந்து என்ன வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரு இவர் வந்து அவங்களோட மாவட்டத்தை மட்டும் கேட்கல, இவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் காலியாக உள்ள நியாய விலைக்கடை விற்பனையாளர் கட்டுநர் ரிசல்ட் வெளியிடுவது தொடர்பாக. ஓகேங்களா? இவர் வந்து அவர் மாவட்டத்தை மட்டும் கேட்கல, தமிழகம் முழுவதுமாக தான் கேட்டிருக்காரு இது. ஓகேங்களா? அதுக்கு வந்து அவங்க வந்து குறிப்புரை, அதாவது அவங்களோட விரிவுரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்ட விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு, சென்னை விற்பனையாளர் பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு தவிர, அதாவது சென்னையில மட்டும் வந்து விற்பனையாளருக்கான பணியிட நேர்முக தேர்வு வந்து நடைபெறல, இன்னைய வரைக்கும் அதுக்கு நடத்தலை. ஓகேங்களா? மற்ற இடத்துல முடிஞ்சிருக்கு. நடைபெற்று நிறைவடைந்த நிலையில் தெரிவாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடுவதற்கான பணி நடைபெற்று வருகிறது. விரைவில் தெரிவாளர்களின் விவரம் வெளியிடப்படும். ஓகேங்களா? இதற்கான கடைசி பட் அதாவது கடைசி ஸ்டேட்டஸ், அதாவது ரிசல்ட் வந்து எல்லாம் முடிஞ்சு கடைசி கட்ட பணி வந்து நடந்துட்டு இருக்கு. இதற்கான ரிசல்ட் வந்து விர மிக விரைவில் வந்து நாங்கள் இதற்கான ரிசல்ட்டை வந்து வெளியிடுவோம் அப்படின்ட்டு இவங்க இதற்கான ரிப்ளை லெட்டரா கொடுத்துருக்காங்க. கோரிக்கை ஏற்கப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதான்றது ஏற்கப்பட்டது, இந்த மனு வந்து ஏற்கப்பட்டது அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து என்னைக்கு நம்ம ரிசல்ட் வந்து வெளியிட போறோம்ன்றது போன்ற இதெல்லாம் விரைவில் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் வந்து நாங்க இதற்கான ரிசல்ட்டை வந்து விட்டுடுவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு தமிழ்நாடு கூட்டுறவு சங்க பதிவாளர் நந்தகுமார் அவர்கள் வந்து இதற்கு வந்து ரிப்ளை லெட்டர் பண்ணியிருக்காரு. ஓகே, அதன்படி பார்த்தீங்கன்னா கடைசி நாள், அதாவது சட்டமன்றத்துல கூட மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வந்து எதிர்கட்சி ஆட்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்ப நடந்த அதாவது ரிச இது நேர்முக தேர்வுக்கு வந்து நாங்கள் வந்து என்னைக்கு பண்ணுவோன்ற மாதிரி அவங்க சொல்லவே இல்லை. என்ன மாதிரியான இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு பட்டய படிப்புக்கான அந்தந்த மாவட்டத்தில் உள்ள இப்போ இது இருக்குங்கள நம்மளோட ஆஃபீஸ், அங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் கிளாஸ், அதாவது இன்னும் த தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரேஷன் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த பட்டய பயிற்சி வந்து கன்ஃபார்மாக படிக்கணும். ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம். இது போன்ற செய்திகள் தான் வெளியிடுறாங்களே தவிர நடந்து முடிஞ்ச நேர்காணலுக்கான ஒரு செய்தியுமே வந்து இவங்க பேச மாட்டுறாங்க. ஓகேங்களா?
இது வந்து பெருசாகவே யாருமே எடுத்துக்க மாட்றாங்க. அப்படியே கே இப்போ வந்து அமைச்சர்கிட்ட போய் கேட்டாலும் ஒன்றும் வந்து பெருசாக பதில் வந்து கொடுக்கவும் மாட்றாங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாவட்டத்திற்கு வந்து கூட்டுறவு பட்டய பயிற்சிக்கான அந்த கல்லூரியை வந்து தரம் உயர்த்தப்படும் சொல்லிட்டு நிதி தான் ஒதுக்கியிருக்காரே தவிர இதற்கு வந்து எந்த ஒரு பதிலும் ஆட்சேபமும் எதுவுமே சொல்ல மாட்றாங்க, யாருமே கேட்க மாட்றாங்க. ஸோ இது வந்து ஒரு கிடப்பில் போட்டதாக தான் இருக்குது. இருப்பினும் இந்த ஆன்லைன் ரெஜிஸ்டருக்கு வந்து ஒரு ரிப்ளை பண்ணது நமக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலுமே இதற்கான துறை ரீதியான அலுவலர்கள் வந்து எந்த ஒரு பதிலுமே வந்து சொல்ல மாட்றாங்க. ஸோ நம்ம வந்து இதற்கான ரிசல்ட்டை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது என்னைக்கு வெளியிடுவாங்கன்றது கரெக்டாக இன்னைய வரைக்கும் சொல்ல முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட்ஸ் அப்டேட்ஸ் வந்தாலும் நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.